இன்றைய தியான வார்த்தை உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயஞ்செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு எச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். Deuteronomy chapter thirty-three, verse twenty-nine. Happy are you, O Israel, who is like you, a people saved by the Lord, the shield of your help, and the sword of your triumph. Your enemies shall come fawning to you, and you shall tread upon their backs. இயேசு கிறிஸ்து உங்களோடு இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென்.